Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு hairpack video பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு என்ன ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் ஹேர் ஃபால் வந்து ஸ்டாப் பண்ணால் தான் நல்லா ஹெல்த்தியான லாங்காக நல்லா ஷைனிங்காக திக்கான ஹேர் வந்து க்ரோத் ஆகும். ஹேர் ஃபாலை ரொம்பவே கம்மி பண்ணி வீக்காக இருக்க ஹேரை கூட நல்லா ரீஸ்ட்ரென்த் பண்ணி நல்லாவே திக்காக வளர வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான hairpack தான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். வரைக்கும் நம்ம சேனலில் வந்து அந்த இன்க்ரீடியன்ட் வந்து நான் உங்ககிட்ட காமிச்சதே இல்லை. அந்த ஒரு மேஜிக்கல் இன்க்ரீடியன்ட்டு தான் நான் காமிக்க போகிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் என்ன அப்படிங்கிறது. நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க என்ன இன்க்ரீடியன்ட் பார்க்கலாம். அதுதான் கோவா லீஃப். இந்த கொய்யா இலையை எதுக்கு எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கேல்போட ஹெல்த் வந்து நல்லா சூப்பராக மெயின்டைன் பண்ணும். என்விரான்மெண்ட்டுனால நம்மளோட ஹேர் வந்து டேமேஜ் ஆகி கொட்டுறதை வந்து தடுக்கிறதுக்கு ரொம்பவே உதவும். 5லேருந்து 10 கொய்யா இலை வரைக்கும் நம்ம எடுத்து நல்லா வாட்டரில் வந்து நல்லாவே வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் இருக்க பூச்சி எல்லாமே வந்து நம்ம சுத்தமாக ரிமூவ் பண்ணிடணும். இதில் வந்து anti bacterial and anti fungal properties வந்து அதிகமாக இருக்கிறதுனால ஸ்கேல்பில் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகாமல் தடுத்துக்கும். அதனால் பொடுகோ பேனோ வராமல் தடுக்கும். கைப்பிடி அளவுக்கு செம்பருத்தி இலையை எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். நம்மளோட வேர்க்கால்களை வந்து நல்லா ஸ்ட்ராங் பண்ணி ஹேரை நல்லா ஷைனிங்காக பள பளன்னு ஸ்ட்ராங்காக வளர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி செம்பருத்தி பூவும் பார்த்திங்கன்னா நல்லா ஷைனிங்கை கொடுக்கும். அதே மாதிரி நேச்சுரல் கண்டிஷ்னராகவும் யூஸ் ஆகும். அதே போல் நம்மளுடைய ஹேர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவும் கருமையாகவும் வளர்றதுக்கு உதவும். எவ்வளோ செம்பருத்தி பூ கிடைக்குதோ நம்ம வந்து அவ்வளோவே எடுத்துக்கலாம். இந்த 3 இன்க்ரீடியன்ட் வச்சு தான் நம்ம hair fall control pack ready பண்ண போகிறோம். நல்லா வாஷ் பண்ணி மிக்ஸி ஜாரில் நல்லா கிரைண்ட் பண்ணி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மெயினாக எடுத்திருக்க கோவா லீஃபோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். கொய்யா அப்படின்னாலே நிறைய பேர்த்துக்கு தெரியும். விட்டமின் சி கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்குது. இன்டேக்காக எடுத்துக்கும் போது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி ஸ்கேல்புக்கும் வந்து ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால ரூட்டை வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி ஹேர் வந்து உடையும்ல, அதை உடையாமல் பிரேக்கேஜ் ஆகாமல் தடுத்து ஹேர் லாஸை கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இதில் இருக்கக்கூடிய லைகோபென் அப்படிங்கிற என்சைம் வந்து சன் ரேடியேஷன், அதாவது சூரிய கதிர்களால் நம்ம ஹேருக்கு டேமேஜ் ஆகிறத வந்து தடுக்கும். இதில் இருக்கக்கூடிய கொலேஜன் அப்படிங்கிற என்சைம் வந்து ஹேரை நல்லா திக்காக வளர வைக்கிறதுக்கு உதவுது. முக்கியமான 4 பாயிண்ட் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்த்திங்கன்னா ஹேர் க்ரோத்தை வந்து ஸ்டிமுலேட் பண்ணும். எப்படி அப்படின்னா பிளட் சர்க்குலேஷனை அதிகப்படுத்துறது மூலமாக. ரெண்டாவது பாயிண்ட் பார்த்திங்கன்னா ப்ரிவென்டிங் ஹேர் லாஸ். ஹேர் லாஸை வந்து கம்மி பண்ணும். எப்படி அப்படின்னா ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால நம்மளோட ஸ்கேல்பில் வர இச்சினஸ் எல்லாம் வந்து கம்மியாகும். அதே மாதிரி ஹேர் ஃபாலிக்கல்ஸ் வந்து டேமேஜ் ஆகாமல் தடுக்கும். மூணாவது பாயிண்ட் பார்த்திங்கன்னா நம்மளோட ஹேர் டெக்ஸ்சரையே வந்து மாற்றி கொடுக்கும். அதாவது எப்படி அப்படின்னா நம்மளை ரெகுலராக கண்டினியூஸாக யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது நம்மளோட ஹேர் வந்து நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக ஷைனிங்காக நல்லா வால்யூமாக நல்லா திக்காக தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஹேரை வந்து ரொம்ப ரஃப் இல்லாமல் நம்மளை ஈஸியாக மேனேஜ் பண்ணுறதுக்கு உதவும். இந்த லாஸ்ட் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா டேண்ட்ரஃப். அதுதான் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். அது வராமல் மெயினாக தடுக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த மெயினாக கோவா லீவ்ஸ் கூட அடிஷ்னலாக நான் 2 பொருள் ஆட் பண்ணியிருக்கனால என்னோடய ஹேர் வந்து சூப்பர் சாஃப்ட் அண்ட் ஷைனிங்கான டெக்ஸ்சராக மாறியிருக்கு. அதே மாதிரி எனக்கு டேண்ட்ரஃபும் இல்லை, ஹேர் வந்து ரொம்பவே கம்மியாக இருந்தாலும் நல்லா ஹெல்த்தியாக அடர்த்தியாக இருக்கா அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட். நான் நல்லாவே ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேன். என்னோடய ஹேர் பார்க்கவே சூப்பர் ஷைனிங்காக இருக்குது. நம்ம சேனலில் haircare ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய ஹேர் வந்து ரொம்பவே ட்ரையாக டேமேஜாக ரொம்பவே லீனாக இருந்துச்சு. இந்த அளவுக்கு நான் ஹேர் க்ரோத் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா நல்லா haircare routine follow பண்ணுறது மூலமாக. haircare ரொட்டீனில் 4 ஸ்டெப் இருக்குது. இந்த நாளையுமே ப்ராப்பராக ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிட்டு வர்றப்போ கண்டிப்பாக எனக்கு வளர்ந்த மாதிரியே உங்களுக்கு முடி வந்து சீக்கிரமாக வளரும். இதில் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் எதுவும் இல்லை அப்படின்னா இதை விட இன்னுமே ஸ்பீடாக வளரும். ஃபஸ்ட் பார்த்திங்கன்னா ஃபுட் இன்டேக். நம்மளோட ஹேருக்கு வந்து என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் நம்ம இன்டேக் கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அது செக் பண்ணி பாருங்கள். ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஹேர் ஆயில். நம்மளோட ஹேருக்கு தகுந்த மாதிரி ஆயில் வந்து நம்ம சூஸ் பண்ணணும். நிறைய ஹேர் ஆயில் வீடியோஸ் போட்டிருக்கேன், அதுவும் செக் பண்ணி பாருங்கள். அது அடுத்தது பார்த்திங்கன்னா ஹேர் ஆயில் எப்படி அப்ளை பண்ணணும், டெய்லியும் நம்ம என்ன மாதிரி கேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது. நாலாவது பார்த்திங்கன்னா நம்மளோட ஹேருக்கு வந்து எந்த மாதிரி ஹேர் பேக்கெல்லாம் நம்ம சூஸ் பண்ணி போடணும் அப்படிங்கிறது. இது எல்லாமே ரெகுலராக ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். Thank you. ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம்.